பொதுவாக படைப்புகள் அரசுடைமையாக்கப்பட்டால் அவைகளுக்கு இரண்டு கதி ஏற்படுகிறது. ஒன்று, அது எல்லோரும் பிரசுரிக்கிறார்கள், அல்லது யாரும் பிரசுரிப்பதில்லை. இது அரசுடைமையாக்கப்பட்ட படைப்புகளுக்கான தலைவிதி. சில அபூர்வமான அரசுடைமையாக்கப்பட்ட புத்தகங்கள் இன்றைக்கு வரைக்கும் எவராலும் பிரசுரிக்கப்படவே இல்லை. ஆனால் அரசுடைமை ஆக்கப்பட்ட சில நாட்களிலேயே, சில மாதங்களிலேயே கந்தர்வனின் படைப்புகளை சீர் அமைப்பின் சார்பில் மிகச் சிறந்த வடிவத்தில், மிகச்சிறந்த முறையில் அச்சாக்கி வழி கொண்டு வந்ததற்காக சீர் அமைப்பிற்கு என் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் கந்தர்வன் மறைவிற்கு பிறகு முதன்முறையாக அவர் தொகுப்புகளை வம்சி பதிப்பகத்திலே தான் வெளியிட்டார், அனைத்து கதைகளையும் தொகுத்து. அப்படி வம்சி பதிப்பகத்தின் சார்பில் அந்த கதைகள் வெளியாவதற்கு நான் என்னால் சொல்ல முடியும் முழு முதற் காரணமாக இருந்தேன். வம்சி பதிப்பகத்துக்காக கந்தர்வனின் துணைவியாரிடத்தில் பேசி இசைவு பெற்று தந்தேன். அப்படி நான் கேட்டால் கொடுக்கிற இடத்தில் கந்தர்வனின் குடும்பம் இருந்தது. ஏனென்றால் கந்தர்வன் குடும்பத்தில் ஒருவனாக நான் இருந்தேன். பிள்ளைகள் எப்போதும் என்னை சித்தப்பா என்றுதான் கூப்பிடுவார்கள். கந்தர்வனுக்கு கவிதைகள் ஒரு முகம் இருந்தது, சிறுகதைகள் ஒரு முகம் இருந்தது. நான் அவைகளுக்கு போவதற்கு முன்னால் மிக நுட்பமாக கந்தர்வனின் கதைகளை மிக அழகிய விதத்தில் கந்தர்வன் இருந்தால் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் என்று சொல்லுகிற அளவிற்கு கதைகளை தேர்ந்தெடுத்து ஆய்வு செய்ததற்காக பரிசல் கிருஷ்ணா அவருக்கு என் நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தேர்ந்தெடுத்த கதைகள் தினம் ஒரு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் அல்லது துண்டு, மங்களநாதர், இவைகளெல்லாம் உண்மையில் கந்தர்வனின் மனம் நிறைந்த கதைகள். தன் கதைகளிலேயே அவருக்கு பிடித்த கதைகள் என்று ஒரு பட்டியலை போட்டால் அதில் இந்த கதைகள் இடம்பெறும். அப்படி இந்த கதைகள் இடம்பெறும் என்பதை நான் அறிவேன். ஆமாம், அவர் ஏறக்குறைய முதல் கதையிலேயே இலக்கிய சிந்தனை விருது பெற்றார் என்று நான் நினைக்கிறேன். அவருடைய சில கதைகளை அச்சுக்கு போவதற்கு முன்பு அவர் வாசித்து கேட்கிற அனுபவம் எனக்கு இருந்தது. சில கதைகளை கையெழுத்து பிரதியிலேயே நான் படித்திருக்கிறேன். ஆமா, ஆனால் அப்போதெல்லாம் கதைகள் நான் எழுதியதில்லை. எப்படி கந்தர்வன் 10 ஆண்டுகளுக்கு ஒரு கதைக்கு பிறகு 10 ஆண்டுகள் எழுதாமல் இருந்தாரோ, அதுபோல 2008ஆம் ஆண்டு வரையில் நான் எழுதவே இல்லை. ஆனால் என்னால் எழுத முடியும் என்று கந்தர்வன் சொல்லிக் கொண்டே இருந்தார். அதனால்தான் என்னால் எழுத முடியும் என்று சொன்ன கந்தர்வனுக்கும் என்னிடம் எழுதுவதற்கான சில கதைகள் இருப்பதை நான் கந்தர்வனுக்கு சொன்னபோது வாய்மொழியாக சொன்னபோது இவைகளை உன்னால் கதைகளை ஆக்கிவிட முடியும் என்று எனக்கு சொன்னவர் கந்தர்வன். அவர்தான் எனக்கு சொன்னார், பேசுறவனுக்கு எழுத வராது, எழுதுறவனுக்கு பேச வராதுன்னு சொல்றவன் எழுதவும் தெரியாதவன் பேசவும் தெரியாதவன் தாண்டா சொல்லுவான். தம்பி நீ எழுதுடா, வெள்ளந்தியா இருக்க வந்தாண்டா எழுத முடியும் என்று அவர் சொல்லுவார். அதை என் முதல் தொகுப்பினுடைய முன்னுரையில் நான் குறிப்பிட்டிருப்பேன். நான் இந்த அரங்கில் கூடியிருக்கிற எல்லா பார்வையாளர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன், இப்படி ஒரு வெள்ளந்தியான மனிதராக வாழ்ந்தவர் கந்தர்வன். இன்னும் சொல்ல போனால் அவர் தீவிரமான கள போராளி. தொழிற்சங்கத்தில் ஊழியர்களின் போராட்டத்தில் கலந்து கொண்டு அலுவலர், ஒரு அதிகாரி என்கிற முறையில் அந்த போராட்டத்தில் பங்கேற்காமல் அவர் விலகி நின்றிருந்தால் அவர் யாரும் கேட்டிருக்க மாட்டார். ஆனால் தான் பணியாற்றுகிற அலுவலகத்திலே இருக்கிற ஊழியர்கள் ஒரு போராட்டத்தில் இருக்கும்போது தானும் அதில் பங்கேற்பது அவசியம் என்று கருதி போராட்ட களத்திற்கு வந்தவர் அவர். அதனால் 19 மாத காலம் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டார். அந்த 19 மாத காலத்தில் அவர் நிறைய கதைகள் எழுதினார். அந்த 19 மாத காலத்தில் நாங்கள் ஏறக்குறைய வாரத்தில் 2 முறையோ சமயங்களில் அன்றாடம் சந்திப்பதை வழக்கமாக வைத்திருந்தோம். நாங்கள் சந்திப்பதற்கான இடமாக பரமக்குடி ரயில் நிலையம் இருந்தது. காலஞ்சென்ற கிராமிய இசைப்பாடகர் கே.ஏ. குணசேகரன் வருவார் அந்த கூட்டத்திற்கு, கந்தர்வன் வருவார். அப்போது ஒன்றாக இருந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளராக இருந்த கந்தர்வனுக்கு, எனக்கு, எஸ் ராமகிருஷ்ணனுக்கெல்லாம் ஆசிரியர் என்று கொள்ளத்தக்க எங்கள் அன்பு தோழர் எஸ் ஏ பெருமாள் வருவார், பேராசிரியர் தோப்பா வருவார், பேராசிரியர் ஷாஜகான் கனி வருவார், குணசேகரனை உருவாக்கிய ஜேம்ஸ் வாத்தியார் வருவார். ஏறக்குறைய பரமக்குடி ரயில் நிலையத்தில் எப்போதாவது ரயில் வரும். எப்போதாவது ரயில் வருகிற அந்த பரமக்குடி ரயில் நிலையத்தில் பெஞ்சுகளில் எப்போது சந்திப்போம் என்பதும் எப்போது அந்த கூட்டம் நிறைவு பெறும் என்றும் தெரியாது. பல கதைகளை தான் எழுதுவதற்கு முன்பாக அந்த கூட்டத்தில் கந்தர்வன் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்ல கேட்கும் பெரும் வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். நான் முதலில் சொன்னது போல சில கதைகளை கையெழுத்து பிரதியில் படித்திருக்கிறேன். கவிதைகளில் அவரது நீண்ட கவிதைகள் 19 மாத காலம் பணி நீக்கம் செய்யப்பட்ட போது குடும்பத்தில் வறுமை சூழ்ந்ததை எழுதியிருப்பார். அது எப்படி எழுதியிருப்பார்னா, வருமானம் இல்லை, ரொம்ப கடினமான சூழலில் ஏதோ வீட்டில் இருந்த பழைய பொருட்களை எடுத்து வைக்கிற போது ஒரு 10 பைசா கண்ணில் பட்டது.
10 பைசா அவ்வளவு மதிப்பாக இருந்த ஒரு காலம் இருந்தது. ஒரு 10 பைசா கண்ணில் இருந்தது. அடுத்த வரி கந்தர்வன் எழுதியிருப்பார். கிருஷ்ணா சொன்னது மாதிரி, நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை. இந்த கவிதை தான். நாளும் கிழமையும் நலிந்தோர்க்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்பது அந்த முதல் வரி. அது 10 பைசா இருந்தது. 10 பைசாவை வீடே பார்த்தது என்று எழுதியிருப்பார். மனைவி வந்து கருவேப்பிலையை வாங்கி சட்டினி அரைத்து சாப்பாட்டுக்கு வைக்கலாம் என்று நினைத்தாள். மகன் வந்து ஐஸ்கிரீம் வாங்க வேண்டும் என்று நினைத்தான். இப்படி ஆறாருக்கு அந்த ஒரு 10 பைசாவை வீட்டில் யார் யார் எப்படி பார்த்தார்கள் என்று எழுதி, அது உண்மையிலே ஒரு சிறுகதைக்கு ஒப்பானதை கவிதையில் கொண்டு வந்து வைத்திருப்பார். ஆமா, இறுதியாக எழுதியிருப்பார், இல்லை எழுத வேண்டும், அந்த 10 பைசாவுக்கு மை நிரப்ப வேண்டும், எங்கே என் பேனா என்று முடித்திருப்பார். 10 பைசாவில் பசி தீர்த்து கொண்டு விடலாம், ஒரு பொறிகடையை வாங்கி சாப்பிடலாம், பயிர் நிரம்பும் என்கிற சூழலிலும் my நிரப்ப வேண்டும், எங்கே என் பேனா என்று தேடிய போராட்ட களத்தில் நான் அறிந்த வரையில் இடதுசாரி முற்போக்கு சிந்தனையில் தீவிரமாக இருந்த கந்தர்வனுக்கு இருந்த தனிச்சிறப்பு அது அவரது கவிதைகளில் வெளிப்பட்டதை தவிர கதைகளில் வெளிப்பட்டதே இல்லை. கிருஷ்ணா குறிப்பிட்டது போல தான் எப்படி படைப்புகளில் எந்த இடத்திலும் குறுக்கிடாமல் படைப்பை நடத்தி சென்ற பெருமை கந்தர்வனுக்கு உண்டோ, அதுபோல் தனது சித்தாந்தங்களையுமே கூட சித்தாந்தங்களை நேரடியாக சொற்களாகவோ முழக்கங்களாகவோ கதைகளில் கந்தர்வன் பயன்படுத்தியது, கவிதைகளில் பயன்படுத்தியிருப்பார். அவரது முதல் கவிதை தொகுப்பு கிழிசல்கள். இந்த தொகுப்பு, ஆமா, அந்த கிழிசல்கள் தொகுப்பை மீரா வெளியிட்டார். அதை வெளியிடும் வாய்ப்பை எனக்கு கந்தர்வன் கொடுத்தார். உண்மையில் அப்போது வந்து இடதுசாரி இயக்கங்களுக்கு இடையில் ஒரு புரிந்துணர்வு இல்லாத ஒரு காலத்தில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தில் பணியாற்றி கொண்டிருந்த கந்தர்வனின் ஒரு புத்தகத்தை கலை இலக்கிய பெருமன்றத்தோடு தொடர்புடைய மீரா வெளியிட்டது இசைவற்றதாக பலருக்கு பட்டது. ஆனால் எனக்கு அது மிகுந்த மகிழ்ச்சி தந்தது. அதனால்தான் நான் அந்த விழாவில் அந்த இசைவின்மை குறித்த ஒரு சங்கடம் மீராவுக்கும் கந்தர்வனுக்கும் இருந்தபோது நான் முதல் பிரதியை வெளியிட்டு விட்டு நான் பேசும்போது சொன்னேன், ஊசிகள் மீராதான் கிழிசல்கள் தொகுதியை வெளியிட முடியும் என்று. நிகழ்ச்சி முடிந்தது பிறகு மீராவும் கந்தர்வனும் ஒரு சேர கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். நான் இந்த அரங்கத்தில் கூடியிருக்கிற பெரும்பான்மையான அல்லது மிக சிறிய எண்ணிக்கையிலான வாசகர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். தன் எழுத்தில் ஒரு குதூகலமும் ஒரு நேர்மையும் ஒரு அழகும் கொண்டிருந்த கந்தர்வன் தன் சொந்த வாழ்விலும் அகவாழ்விலும் இதை கொண்டிருந்தார்.
தோழர்களை கொண்டாடுவதில் அவருக்கு இணையான ஒரு மனிதர் கிடையாது. படைப்பாளிகளை கொண்டாடுவதில் அவருக்கு இணையான ஒரு மனிதர் கிடையாது. அந்த கொண்டாட்ட மனநிலை அவருக்கு எப்போதும் இருந்தது. எவ்வளவு கடினமான, துன்பமான, இறுக்கமான வாழ்க்கை சூழல்களில் நான் இருந்த போதிலும் அவர் இருந்த போதிலும் இருவரும் ஒத்த இயல்புடையவர்களாக இருந்தோம். இயக்கத்தில் இருந்தோம், வேலை பார்த்தோம். இயக்கத்தில் ஒரு ஒழுக்க நடைமுறை இருந்தது, தோழர் என்று கூப்பிட வேண்டும். ஆனால் ஒரு போதும் என்னை அவர் தோழர் என்று கூப்பிட்டதில்லை, தம்பி என்றுதான் கூப்பிடுவார். எனக்கு எழுதிய கடிதங்களில் சிலவற்றை நான் மு. முருகேஷ் கந்தர்வன் கடிதங்களை பிரசுரித்த போது கொடுத்தேன். அந்த கடிதங்களின் இறுதியில் கந்தர்வன் என்று எழுத மாட்டார், அண்ணன் என்று எழுதுவார். நான் கடிதம் எழுதுகிற போது தம்பி என்று எழுதுவேன். இன்னும் சொல்ல போனால் மனிதர்களை கொண்டாடுவதில், போற்றுவதில், பாராட்டுவதில் அவருக்கு இணை கிடையாது. நான் ஒரு உதாரணம் மிகுந்த நெகிழ்ச்சியோடு எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். திருப்பரங்குன்றத்தில் மதுரையில் ஒரு கலை இலக்கிய இரவு நடக்கிறது. அந்த விழாவில் நான் பேசுகிறேன். முன்வரிசையில் வண்ணதாசனும் கீராவும் கந்தர்வனும் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த உரை பற்றி கீரா எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அது என்னிடம் இன்னும் பத்திரமாக இருக்கிறது. உம் நாவில் சரஸ்வதி குடியிருக்கிறாள் ஓய் என்று கீரா எழுதியிருந்தார். எனக்கும் 45 வயதில் சலங்கை கட்டி கொண்டு ஆடலாம் போல இருக்கிறது உன் பேச்சை கேட்டு என்று வண்ணதாசன் எழுதியிருந்தார். இருவரும் கடிதம் எழுதி என் உரையை பாராட்டினார்கள். ஆனால் நான் பேசி முடித்தவுடன் மேடைக்கு பின்புறம் ஓடி வந்து பெருகிய என் வியர்வையை என் கன்னத்திலிருந்து வடித்து எடுத்து எல்லோரும் பார்க்க அதை சுவைத்து, தம்பி இனிக்குதுரா என்று சொல்லிவிட்டு போனவர். 2 நாட்களுக்கு பிறகு அவரது புத்தகத்தை பற்றிய அந்த மறுவாசிப்பில் மிகச்சிறந்த உரையை பரிசல் கிருஷ்ணா நிகழ்த்தியதை நான் கேட்டபோது கந்தர்வனுக்காக நான் அமர்ந்து கேட்டுக்கொண்டேன் என்று உணர்ந்து கொண்டேன். ஏனெனில் அவ்வளவு நெருக்கமும் அவ்வளவு அந்யோன்யமும் எங்களுக்கிடையில் இருந்தது. வஞ்சகமற்ற, பகைமையற்ற, ஏமாற்றுத்தனங்கள் இல்லாத, புறம்பேசாத ஒரு அரிய பண்புடை அழகிய மனிதர் கந்தர்வன். அவரது அழகை அப்படியே பிரதிபலிக்கும் விதமாக தொகுப்பை கொண்டு வந்த சீர்பதிப்பிற்கு, அந்த அழகை உணர்த்தும் விதமாக ஒரு அழகிய உரையை நிகழ்த்திய பரிசல் கிருஷ்ணாவிற்கு, இது எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்திய தகடூர் புத்தக பேரவைக்கு இப்போது தோன்றுகிறது, அழகான மனிதர்களை பற்றியும் அழகான படைப்புகளை பற்றியும் பேசுகிற போது எல்லோரும் அழகாகி விடுகிறார்கள். எல்லாமே அழகாகி விடுகிறது. எல்லா அழகானவர்களுக்கும் அழகான எல்லாவற்றிற்கும் நன்றி. கந்தர்வனோடு பேசிக் கொண்டிருந்த போது நான் கீழவெண்மணி ஆவணப்படத்தை உருவாக்குவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் அடிக்கடி சந்திப்போம், அடிக்கடி பேசிக் கொண்டிருப்போம். அந்த மாதிரி பேசிக் கொண்டிருந்த போது வருவாய்த்துறையில் பணியாற்றிய கந்தர்வன் கருவூலத்துறைக்கு மாற்றப்படுகிறார். கருவூலத்துறையிலிருந்து டெபுடேஷன்ல ப்ரொக்யூர்மெண்ட் ஆபீசராக, நெல் கொள்முதல் அதிகாரியாக தஞ்சை மாவட்டத்திற்கு சில காலம் அனுப்பப்படுகிறார். அப்படி நெல் கொள்முதல் அதிகாரியாக அனுப்பப்பட்ட கந்தர்வன் நெல் கொள்முதல் செய்வதற்காக தஞ்சாவூர்ல போய் தங்கியிருக்கிறார். அப்ப கீழே தஞ்சையில் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அதிகாரிகள் சொல்கிறார்கள், அங்க ஒரு மிராஸ்தார் இருக்காரு, அவரை போய் முதல்ல பார்த்துடணும், அவரை வந்து அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டோம்னா அவர் கொடுத்துட்டாருன்னா மற்றவங்க எல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கந்தர்வன் வந்து அவரை சந்திக்க போகிறார். ஆனால் கந்தர்வனுக்கு அவர் கோபாலகிருஷ்ண நாயுடு என்று தெரியாது. போய் இறங்கி பார்க்கிறாரு. என்கிட்ட கந்தர்வன் வந்து ரொம்ப சிறப்பான முறையில சொன்னார். ஆமா, அவர் நேரா பார்க்கிறாரு. இறுக்கமா சட்டை போட்டிருப்பார் கோபாலகிருஷ்ண நாயுடு, கவசம் மாதிரி, கையில ஒரு கொடை, இந்த கொடையை வாழ் மாதிரி பிடிச்சிருப்பார். உண்மையிலேயே இந்த கொடையில வாழ் உண்டு, உருவுனா வாழ் வரும். ஆனா அது கந்தர்வனுக்கு தெரியாது. ஆனா அது வாழ் மாதிரி பிடிச்சிருப்பாருன்னு கந்தர்வன் சொல்வார். அவர் போய் கேட்கிறாரு, கந்தர்வன் போய் அவர் கேட்கிறாரு. ஆனா அவர் இவரை பொருட்படுத்தவே இல்லை. சரி அப்படிங்கிறாரு. அப்புறம் திரும்ப வந்து நான் வந்து ஜீப்ல வந்து ஏறினேன், அப்பதான் என் கூட வந்தவர் அவர் யாருன்னு சொன்னாரு, அது கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். உண்மையில் இந்த சம்பவத்தை கந்தர்வன் என்னிடத்தில் சொன்ன ஆண்டு பல ஆண்டுகளுக்கு முன்பு, நான் ஆவணப்படத்தை தயாரிப்பதற்கு ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு உரையாடலில் கந்தர்வன் குறிப்பிட்டது. அதை நினைவில் வைத்திருந்து அவரை சந்தித்த அனுபவத்தை எனக்கு நீங்கள் பதிவு செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன். ஒப்புக்கொண்டார். கீழவெண்மணி ஆவணப்படத்திற்காக ஒரு அதிகாலையில் அவர் தாம்பரத்தில் அப்ப மகள் வீட்டில் குடியிருந்தார். நான் ஆவணப்படத்தில் அதை பதிவு செய்வதற்காக வருவதாக சொல்லியிருந்தேன்.
அதிகாலையில் பதிவு செய்ய போவதன் காரணம் என்னன்னா, ஒரு 6-7 மணினாக்கா எக்ஸ்டர்னல் வாய்ஸ் இருக்காது. ஒரு வீட்டில் போய் ஷூட் பண்றோம்னா வெளியில பஸ்ஸு கிஸ் எல்லாம் வரக்கும். காலை 6 மணிக்கு, 6 மணிலிருந்து 6:30 மணிக்குள்ள வருவதாக சொல்லியிருந்தேன். சம்மதித்திருந்தார். ஆனால் நான் 6:30 மணிக்கு வருவேன் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. நான் போயிட்டேன். ஆமா, போன உடனே பதறிட்டார். பதறிட்டு வந்து முகம் கழுவிட்டு வந்து சொன்னாரு. ஆனால் பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னிடத்தில் சொன்ன போது, தனிப்பட்ட உரையாடலில் சொன்ன போது சொன்ன அந்த உயிர் துடிப்போடும் அந்த ஜீவக்கலையோடும் அந்த என்ன சொல்ல போனா அசலான ஒரு நாடகத்தன்மையோடு, அசலான நாடகத்தன்மையோடும் நிகழ்ந்தது எனக்கு அவர் சொல்லியிருந்தார். ஆனால் ஆவணப்படத்தில் பதிவு செய்யும் போது அது வரல. நான் அவர்கிட்ட சொன்னேன், என்கிட்ட சொன்னது மாதிரி நீங்க சொல்லலைன்னே அப்படின்னு. நான் எப்படா சொன்னேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி காமிச்சேன். அதை கேட்டுட்டு திரும்ப சொன்னார். ஆனால் அவருக்கு ஒரு கேமரா கான்சியஸ் இருந்தது. பல ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னதை போல சிறப்பாக அந்த ஆவணப்படத்தில் அவருடைய பதிவு அமையலை. அது அவர்கிட்டே சொன்னேன். ஆனால் அது இடம்பெற்றது. அது இடம்பெற வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஒரு விதத்தில் இப்போது எனக்கு இன்னொரு மகிழ்ச்சி எனக்கு என்னன்னா, என் ஆவணப்படத்தில் கந்தர்வன் உயிரோடு இருக்கு, பேசுகிறார். திரைப்படத்தில் ஆவணப்படத்தில் தோன்றுவதன் மூலம் மனிதர்கள் அமரத்தன்மை பெற்று விடுகிறார்கள். இப்படி ஒரு அமரத்தன்மையை கேள்விமணி ஆவணப்படம் கந்தர்வனுக்கு பெற்றுக் கொடுத்தது. நேரடியாக இருஞ்சியூர் கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை பார்த்த வெகு சிலரில் அவர் ஒருவர். அதனால் அவர் எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னதை அந்த ஆவணப்படத்தில் இணைக்க வேண்டும் என்று இணைத்தேன். சொன்னது போல அந்த ஆவணப்படத்தில் அது அமையவில்லை. ஆனாலும் அது ஆவணப்படத்தில் இடம்பெற்றது.